Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டு வந்து ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்குது. ஸோ ஒரு எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் தான். அதில் three BHK வேணும்னு கிளைண்ட் கிட்ட இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே இருபத்தி மூணு அடி இருக்குது. இந்த சைடு வந்து முப்பத்தி ரெண்டு அடி இருக்குது. இருபத்தி மூணுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற இடத்துல எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சவுத் ஃபேஸிங்கு. இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேயே வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால ஹால்லேயே வந்து உள்ள ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாக்லெட் ஸ்டேர் கேஸ். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன லாபி இருக்குது. ஸோ இந்த லாபியில் இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சின்ன கிச்சன் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து நமக்கு three BHK வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து த்ரீ கிச்சன் வந்து சின்னதாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுக்க முடியாது. நமக்கு வந்து ரொம்ப கம்மியான இடம் அப்படிங்கிறனால நம்ம வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த லாபியிலேருந்து மூணு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த மூணு டோருமே வந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ அடுத்தது வந்து இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்தடி ஆறு இன்ச்சுக்கு பத்தடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனு, கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி ரெண்டு இன்ச்சுக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து ஏழு அடி ரெண்டு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமு, இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் டாய்லெட்டுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு வென்டிலேட்டரும், இந்த பெட்ரூமுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட் சைட்லேயே வந்து ரெண்டு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.